உறுதி செய்த தலைவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாஜகவின் தோல்வி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் அவங்க கால் பதிக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் தமிழ்நாடு மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய சவுத் இந்தியா இந்த தெற்கில் அவங்க ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன் நார்த்தில் கூட அவங்க நினைத்தபடி தன் இருப்பில் இருக்கக்கூடிய ஜெயித்து இருக்கக்கூடிய சீட்டு பல சீட்டு கைவிட்டு போகுது அப்படின்றாங்க. ஸோ பாஜகவின் தோல்வியை உறுதி செய்த பல தலைவர்கள் இப்பொழுது பாஜகவுக்கு ஆதரவாக கூட ஒரு வார்த்தை பேசுவதற்கு கூட அவங்க தயாராக இல்லை. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் டோட்டலாக 99.9% bjp அப்படின்னு யாராவது சொல்கிறாங்கன்னா, இவங்க bjp ஆளுன்னு சொல்கிறாங்கனாலே அவங்களுக்கு உளுந்துச்சு, முடிஞ்சு போச்சு ஜோலி. அப்படி இருக்கும் பட்சத்தில் இபிஎஸ் அவர்கள் அவர்களோடு சேர்ந்து தேர்தலை சந்தித்தார். என்னாச்சு? மன்னக்கவினார். bjp யை எதிர்த்ததனால ஒரே ஒரு காரணத்தினால தான் திமுக ஆட்சியை பிடிக்க முடிந்தது. இதை நான் எங்கே வேணாலும் சொல்லுவேன், அடித்து சொல்லுவேன். ஒருவேளை போன தேர்தலில் இபிஎஸ் பாஜகவை தள்ளி வச்சுட்டு தேர்தலை சந்திச்சிருந்தார்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருப்பார். ஓகே, இப்போ பாஜகவின் தோல்வி இப்போ நம்ம இங்கே இருக்கக்கூடிய கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த இடங்கள்லாம் விடுங்க. இப்போ நார்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இவர்கள் ஆல்ரெடி இருந்த சில சீட்டெல்லாம் கூட கைவிட்டு போகுதுன்னா என்ன காரணம்? மேலும் இங்கே மலர்ந்து விட்டார்கள், தாமரை மலர்ந்து விட்டது, சூரியன் விழுந்து விட்டது இப்படின்லாம் பேசிக்கொண்டிருந்த நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்களுடைய பேச்சு என்ன ஆச்சு? இங்கே என்னன்னா தவறான கணிப்பு. அண்ணாமலை அவர்களிடம் கொடுத்தது தான் தவறு. அண்ணாமலையை மிகவும் நம்பினார் மோடிஜி. மோடிஜி அவர்கள் எதை ரொம்ப நம்பினார் அப்படின்னா, ஹிந்துத்துவாவையும் முஸ்லீம் எதிர்ப்பை கையில் எடுத்ததன் மூலம் நாம் மக்கள் மனதிலே என்றும் இருப்போம் அப்படின்னு நினச்சிட்டாரு. ஆனால் அது நடக்கலை. மேலும் என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நம்பி அண்ணாமலை கையில் கொடுத்தாரு.
நடந்துச்சு.
அவர் என்னன்னா இபிஎஸ் போன்ற சீனியர் பொலிட்டீஷியன்ஸ், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சீனியர் பொலிட்டீஷியன், சீனியர் பார்ட்டினா திமுக, அதிமுக. இவங்க யார் கூட இப்போ அலையன்ஸ் வச்சுருக்காங்க, கூட்டணி வச்சுருக்காங்க? bjp இருப்பது நம்ம அதிமுகவுடைய தயவுனால, இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது bjp. அப்படி இருக்கும் பட்சத்தில் கூட்டணியில் இருப்பவர்களையே தாக்கி பேசுவது தான் அண்ணாமலையின் அறிவு சார்ந்த ஒரு கண்ணோட்டம். அதுதான் ஐபிஎஸ் அண்ணாமலை அவர்களுடைய மிகப்பெரிய அளவில் அரசியல் முதிர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் எடப்பாடி அவர்கள் யார்?
முதல்ல சசிகலாவுக்கு ஆப்பு வச்சார், அடுத்தது ஓபிஎஸ்க்கு ஆப்பு வச்சார். இவங்களை எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு கைவசம் அந்த பர்டிகுலர் இடத்தை பிடிக்கணும்னு என்னென்ன வேலையெல்லாம் செய்யணுமோ அத்தனையும் செஞ்சுட்டு வந்தவர் அண்ணாமலையை ஏன் சும்மா வச்சார்? சரி தம்பி ஏதோ கூவிட்டு போட்டோம், ஏதோ பேசுகிறாப்புல, அவர் ஒரு கொத்தனார் அப்படின்ற மாதிரி விட்டாங்க. ஆனால் சவுக்கு சங்கர் இது நாள் வரை எடப்பாடி அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் அதிக விசுவாசமாக காணப்பட்டார். இப்போ என்ன ஆச்சு? மேலே மோடியோட கதை முடிஞ்சு போச்சு, அவருடைய ஆட்சி போக போகுதுன்னு தெரிஞ்சவுடன் இங்கே ஆட்டம் ஆரம்பிச்சிடுச்சு. சவுக்கு சங்கர் உள்ளே போவார், ஃபெலிக்ஸ் ஜெரால்டு உள்ளே போவார். யார் யாரெல்லாம் வந்து bjpக்கு ஆதரவாக பல விஷயங்களை குளறுபடி செய்து நாட்டின் மேல்மான்மைக்கு ஊறு விளைவிக்கும் வகையில் இருக்கிறார்களோ செயல்படுகிறார்களோ எல்லாரும் உள்ளார போவாங்க. அதற்கு முதல் கட்டமாக சவுக்கு சங்கர் இப்போ குண்டாசில் உள்ளே போயிருக்காரு. கிட்டத்தட்ட அவர் 2025 வரைக்கும் அவர் உள்ளார இருந்தால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அண்ணாமலையுடைய சாகச செயலாக பார்ப்போங்க. என்னத்தை சாப்பிட்டானுங்களோ தெரியல, ரெண்டு பேரும் ஃப்ளைட்டில் போகும்போது எமர்ஜென்சி விண்டோவை திறந்துருக்காங்க. எமர்ஜென்சி விண்டோவை திறந்தால் என்ன விளைவு அப்படின்றத ஏர் ஹோஸ்டஸ் க்ளீனாக டிஸ்கிரைப் பண்ணுவாங்க ஃப்ளைட்டை டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி. ஆனால் அதெல்லாம் தாண்டி இவங்க தப்பிச்சிருக்காங்க. அப்போ நீ ஒரு கட்சியில் இருக்க அப்படின்னா, அதுவும் ஆளுங்கட்சியில் இருந்தால் நீ என்ன வேணாலும் செய்யலாமா? அதுவும் ஐபிஎஸ் அப்படின்றது வந்து அண்ணாமலை அவர்களுடைய வருகைக்கு பிறகு, ஓ யார் வேணாலும் ஐபிஎஸ் ஆகலாம் போல இருக்குது, ஓ இதுதானா, இப்படி இருக்கிறவங்கெல்லாம் தான் ஐபிஎஸ்ஸாக இருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி ஐபிஎஸ் அப்படின்ற ஒரு இதுக்கும் ஒரு ஊறு விளைவித்து விட்டார். பாஜக எப்படியாவது ஒரு சீட்டாவது ஜெயிக்கும்னு நினச்சோம். அந்த ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாத அளவுக்கு ஒன்றும் இல்லாமல் ஆக்கினவர் நம்ம அண்ணாமலை அவர்கள். மேலும் பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் முன்னாடியிலேருந்து சொல்லக்கூடியது என்னென்னா, எப்பா எல்லாம் ஒத்துமையாக இருங்க இருங்க இருங்கன்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது போன தேர்தல் வரைக்குமே வந்து கொஞ்சம் அமைதியாக தான் இருந்தாங்க. எடப்பாடியார் அவரை பற்றி ஒரு விஷயத்தை கூட சொல்லவும் இல்லை, எதையும் எதிர்த்து பேசவும் இல்லை. ஆனால் ஒரு காலத்துக்கு பின்பு என்ன பேச ஆரம்பித்து விட்டாருன்னா, அண்ணாமலை ஜெயலலிதா அம்மையார் அவர்களையே தாக்கி பேசிட்டாவுல. சும்மா விடுவாங்களா? அதுக்கு அடித்தாரு பாருங்க நம்ம எடப்பாடியும் டைரக்டாகவே, நீலாம் தம்பி ஒன்றும் இல்லை, மோடிஜி அவர்களுடைய அரசியல் போக்கே சரி கிடையாது, ஆட்சியானது எல்லா மக்களுக்கும் உரியதானது, இங்கே இஸ்லாமிய சகோதரர்களை நாம் புறணிக்கிறது இதெல்லாம் வந்து தவறு அப்படின்ற மாதிரி புறக்கணிப்பது. ஏன்னா அவர்களுக்கான என்ன செய்ய வேண்டுமோ அந்த ஆட்சியில் இருப்பவர்கள் அதனை செய்யணும். அவர்களை ஒட்டுமொத்தமாக ஒதுக்கி வச்சு இந்தியர்கள் அவர்கள் கிடையாதுன்ற மாதிரி ஒரு போக்கை கொண்டு போவது வந்து சரியல்ல. மேலும் ஜெயக்குமார் ஒரே விஷயத்தை அடித்து நோத்துனார். என்னன்னா, சும்மா இவனுங்களை உள்ளார விட்டு உட்கார வச்சா நம்ம கட்சியே காலி பண்ணுருவானுங்க போல இருக்குன்ற ஒரு அந்த ஆதங்கத்தில் வந்த ஒரு இதுதாங்க 2026 எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியை ஆரம்பிச்சிட்டாங்க. bjpயும் 0, அண்ணாமலையும் 0 அப்படின்னு ஒரு போட போட்டாப்புல. அடுத்து என்ன சொன்னாப்புல, எல்லாருக்கும் தானே அவர் பிரதமர், இங்கே இருக்கக்கூடிய இந்துத்துவ மக்களுக்கு மட்டுமே பிரதமர் அப்படின்லாம் கிடையாது. அதாவது இது போன மாதம், இது இந்த மாதம். ஸோ 2026 எலெக்ஷனுக்குள்ளார நாங்கள் bjpயுடன் எந்த ஒரு ஒட்டு உறவு இல்லை அப்படின்னு, ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, ஒட்டு உறவு இல்லை அப்படின்றத மக்களிடையே கொண்டு சேர்க்கணும். நாங்கள் bjpயின் கள்ள உறவோ நேரடியாக அவர்களுடன் சம்பந்தப்பட்டவர்களோ இல்லை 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 அப்படின்னு. இப்போ தான் இவங்களுக்கு மனசுக்கு தோணியிருக்கு போல இருக்கு, ஐயா நம்ம திராவிட சித்தாந்தத்தை உரியவர்கள், அண்ணா வழியில் வந்தவர்கள். அட பாவிகளா, சங்கி பயலுக தான் அப்படி சொல்கிறானுங்கன்னா திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கினவன் நம்ம எல்லாம் எப்படி இருக்கணும்? அறிஞர் அண்ணா அவர்களே வந்து திகாவிடம் இருந்து திமுக வந்தது. அப்போவே திமுக வந்தவுடன் அறிஞர் அண்ணா என்ன சொல்கிறாரு, ஒரே விஷயம், மதமும் சாமியும் பற்றி இது பண்ணும்போது ஒன்றே குலம் ஒருவனே தேவன், முடிஞ்சு போச்சு. இதை விட ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை எவன் சொல்ல முடியும்? வேறு எந்த நாட்டில் தான் இருக்குது ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஏன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட ஒரு பாட்டே அந்த படத்தில் ஒரு பாட்டில் வச்சுருக்காப்புல, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இதுக்கு மேலே நம்ம வந்து செக்குலரிசமை பற்றியோ மத சார்பற்ற பற்றியோ இதெல்லாம் பேசுகிறதுக்கு பதில் ஒரு வரியில் முடிச்சாச்சு. இதுதான் திமுகவிடன் ஐடியாலஜி. இதை விட்டுட்டு சாமியை எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லாத பயலுக, மண்டையில் ஒன்றும் கிடையாது, படிக்காதவர்கள். அவங்களோட சவகாசம் வச்சுக்கிட்டு இருந்த என்ன ஆச்சு? கூடா நட்பு கேடா போகும் அப்படின்வாங்கல்ல, அதுதான் இப்போ அதிமுகவின் நிலைமை. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா அதிமுகவின் நிலைமை ஒரு பக்கம் இருந்தாலும் அமித்ஷா எவ்வளவோ சொன்னால் ஒத்துமையாக இருங்க ஒத்துமையாக இருங்கன்னு, ஆனால் அதையும் கேட்கல. மோடிஜி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, அண்ணாமலையை நம்பாத, அண்ணாமலை வெத்து வெட்டு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிற கூடிய சமயத்தில் மோடி அவர்கள் அண்ணாமலையை ரொம்ப நம்பினார். அதன் விளைவாக தமிழகத்தில் தாமரை நிரந்தரமாகவே வளர முடியாமலே போயிடுச்சு. சரி, இப்போ என்ன தான் சொல்ல வரீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 200 சீட்டு தாண்டறதே ரொம்ப கஷ்டம் போல இருக்குங்க. 200 சீட்டு தாண்டறதே கஷ்டம். இப்படி இருக்கும் பட்சத்தில் அடுத்து என்ன ஆகும் அப்படின்னா, அதுக்காட்டியும் சமூக ஊடகங்களில் எல்லாருமே தெரிஞ்சு போச்சு, இவங்க அடுத்த தடவை வரமாட்டாங்க, இனி வந்து இவர்களுக்கு ஆதரவாக சாகசமாக அப்படின்லாம் பெரிய அளவுக்கெல்லாம் பில்டப் கொடுத்து இருக்கிறது நமக்கு நல்லதில்லை அப்படின்னு மோடிக்கு எதிராக பல பத்திரிகையாளர்கள், அது மட்டும் இல்லை மக்கள் புரட்சி நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அது ராஜ்புட்ஸாக இருக்கட்டும், விவசாயிகளாக இருக்கட்டும், பல தரப்பட்ட மக்கள் நார்த்தில் இருக்கக்கூடியவர்கள் பல பேர் மோடி அரசாங்கத்துக்கு எதிராகவே தான் இருக்கிறாங்க. ஸோ ஆக மொத்தம் மோடிக்கு ஊதியாச்சு சங்கு, இனி சங்கிக்கு எப்பொழுதும் சங்கு தான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சரி, 2024 election ரிசல்ட்டு என்ன எப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இது வந்து என்டிஏ ஆர் இந்தியா அப்படின்னும் பொழுது கிட்டத்தட்ட இந்தியா கூட்டணியின் ஒற்றுமையும் அவர்களுடைய இந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ சொன்னாங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு 50% செஞ்சாலே ஒரு மிகப்பெரிய சாதனை தான். பாஜகவின் தோல்வி உறுதி செய்யப்பட்டது. இதில் 40க்கும் 40, 40ம் நமதே அப்படின்ற மாதிரி திமுக அடிச்சிடுச்சுன்னா தமிழகத்திற்கு மிகப்பெரிய அளவில் நன்மை விளைவிக்கும். இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். மேலும் பல பேர் அரெஸ்ட் ஆவாங்க. யார் யாரெல்லாம் bjp கிட்ட காசு வாங்கிட்டு சமூக வலைதளங்களில் எல்லாம் பேசுனாங்களோ எல்லாரும். மேலும் திமுகவை பொறுத்த வரைக்கும் தன்னை அசைக்க யாருமே கிடையாது அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக அடுத்த எலெக்ஷனில் வேறு மாதிரியான ஒரு ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்க முடியும். இனி வந்து அவர்களுக்கு எதுவும் எந்த கட்சியும், அது திமுக இருந்தாலும் சரி அதிமுகவும் இருந்தாலும் சரி, அப்படியே ஈஸியாக வந்து தேர்தலை கடந்து போய் அப்படியே வெற்றியை சுவைக்க முடியாது. மக்கள் மிகப்பெரிய அளவில் முதிர்ச்சி அடைந்து விட்டார்கள். யாருக்கு ஓட்டு போடணும் எப்படின்னு என்னன்றது நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் நம்ம ஸ்டாலின் அவர்களுடைய பார்த்தா ரொம்ப பொறுமையும் நிதானமும், யார் என்ன பேசினாலும் சரி அதனை கடந்து போய் தன்னோட இலக்கை மட்டும் நோக்கி போயிட்டுருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது என்ன நம்ம முதல்வர் அவர்களுக்கு ரொம்ப அவருக்கு ஐஸ் வைக்கிறதா அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா நம்மளே நிறைய விஷயங்கள் வந்து பார்க்கலாம். யூடியூப்லலாம் பார்க்கும் பொழுது ஒரு ரொம்ப பயங்கரமாலாம் பேசக்கூடிய சில நடிகைகள், நடிகர்கள், குறிப்பாக சொல்லணும்னா சின்ன சின்ன பசங்களை பேச வைக்கிறது அப்படின்றது. இதுவே ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இருக்கும் காலகட்டத்தில் இந்த மாதிரி பேச முடியுமா? அவங்களால பேசினா என்ன ஆயிருக்கும்? ஸோ அந்த ஒரு விஷயத்தில் நம்ம வந்து கண்டிப்பாக தமிழக முதல்வர் அவர்களை பாராட்டணும். பல விஷயங்கள் தமிழகத்துக்காக கொண்டு வராங்க. இன்னும் மென்மேலும் ஆகணும் அப்படின்னா இந்த 40ம் திமுக வசம் இருந்தால் பல விஷயங்களை சாதித்து கொள்வார்கள். இன்னும் நடக்கும் என்னென்ன நடக்கும் பாஜகவின் தோல்வி முகத்தை கண்டிப்பாக ஜூன் மாதத்திலேயே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.